அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் எண்பத்து மூன்று ஐ பார்ப்போம். இப்பாடலில் கல்கிநாதன் வெளிப்பாடு ஆகும்போது உலகில் நடக்கும் சில மோசமான நிகழ்வுகளை சொல்கிறார் சித்தர். உலகத்தின் இயற்கையை நியதியும் இறைவன் மனித குலத்திற்கு படைத்திட்ட நியதியும் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஆணும் பெண்ணுமாக இணைந்து தான் இனப்பெருக்கம் ஏற்பட வேண்டும் என்பதாகும். இதுதான் சனாதனம். இப்பொழுது சனாதனம் என்ற வார்த்தைக்கு வேறு பொருள் சொல்கிறார்கள் மனிதர்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். மனிதர்களின் விந்தணுக்களை உடலில் இருந்து பிரித்து எடுத்து மாட்டு பசுவின் சூலகம் என்ற கருப்பையில் வேதியியல் என்ற விஞ்ஞான முறையில் சேர்த்து கரு உற்பத்தி பண்ணி மகவு எடுத்தால் அந்த நேரமே கல்கிநாதன் கோபாவேசத்துடன் வெளிப்படும் நேரம். அதுதான் அவன் வெளிப்படும் ஆபத்தின் அடையாளம். கல்வியை கள்வர்கள் வியாபாரத்திற்கு உட்படுத்தி விற்று பல கோடிகளை குவித்து கருணையில்லா கைகளில் மகாலட்சுமி உறைந்தாலோ அதுவே ஐயன் வரும் அடையாளம். கொலை வெறியர்களை கொண்ட போர்ப்படை அமைத்தாலோ அதுவே அவன் வரும் அடையாளம். சிரித்து சிரித்து பேசி அன்பை காட்டி அரவணைத்து மகிழ்ந்திருக்கச் செய்து புறமுதுகில் உன்னை ஏமாற்றி சதித்தாலோ அதுவே அவன் வரும் அடையாளம். இவன்தான் இறை அவதாரத்தின் இறுதி அடையாளம் என்கிறார் சித்தர். இதை மனதில் நீதியுடன் நினைத்து சிந்திக்காதவர்கள் சவமாகத்தான் போவார்களே தவிர பரசிவமான இறைவனை அறிய மாட்டார்கள். ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணும் ஓரின சேர்க்கை என்ற இயற்கைக்கு மாறான தகாத உறவுகளை சட்டத்தின் வழி அங்கீகாரம் கொடுக்கும் அரசுகள் அமைந்தால் அது அழியா தலைவனை அழைக்கின்ற அருவருப்பான அடையாளம் என்பதை இந்த உலகம் உணர வேண்டுகின்றேன். இந்த ஓரினச் சேர்க்கையை இவ்வுலகில் பல நாடுகள் அங்கீகரித்துள்ளன என்ற ஆபத்தை நாம் கவனிக்க வேண்டும். இயற்கை ஏற்காத எந்த ஒரு செயலும் நம் அண்ணலை அழைக்கின்ற செயற்கையான அழைப்பாகும். இறைவனை நல் உள்ளத்தோடு தர்ம சிந்தனையுடன் இயற்கையாக வா என்று அழைக்க வேண்டுமே தவிர ஆகாத செயல்களை மனிதன் காரணம் காட்டி அழைக்கக்கூடாது. அப்படி அழைப்பது மனித குலத்தின் தலையில் மனிதனே மண்ணை வாரி போட்டுக் கொள்வதாகும். இன்னும் நடக்கும் அநியாயங்களைச் சொல்ல என் நாவு கூசுகிறது என்கிறார் சித்தர். பெண் என்பவள் தாயானவள். அந்த பெண்ணினத்தை வைத்து காசாக்கும் கலை கற்ற நீசர்கள் மானங்கெட்டு படம் எடுத்து மனிதனின் தலையை ஒட்ட வைத்து மறைவிடங்களை படம் எடுத்து அதை தொழிலாக்கி பெரும் பணக்காரர்களுக்கு அனுப்பி வைத்து காம களியாட்டம் ஆட வைத்து பெரும் செல்வத்தை குவிக்கும் கலை வளர்ந்து வரும் இந்த சூழல் வான்மகன் கல்கிநாதனை அவரவர் வாசலுக்கு அருகே வர வைத்து தங்கள் தலையை பலி கொடுக்கும் செயலென என் மனம் தாங்காது, என் வாய் வலிக்கச் சொல்லுகிறேன். கொடுஞ்செயல் செய்யும் நீசர்களே அழிந்து விடுவார்கள். பெண்களை தெய்வமாக மதிக்கும் பண்புள்ளவர்களே உங்கள் வாழ்வு இறைவனால் நலம் பெறும் என்கிறார் சித்தர். எந்த குற்றமும் அறியா பச்சிளம் குழந்தைகளை பிறந்து தொப்புள் கொடி காய்வதற்குள் கொன்று குப்பை தொட்டியில் வீசுவதை இக்காலத்தில் பெற்றவர்களே செய்யும் அநியாயம் நம் பெருமான் வரும் அடையாளம். கூட்டு குடும்பமாக வாழ்ந்த குடும்பங்கள் திருமணமானவுடன் பாசத்தை பிரித்து சுயநல மிகுதியால் தனி குடும்பங்கள் அமைத்து வாழ்வது கல்கிநாதன் வரப்போகும் அடையாளம்.
விவசாய நிலங்களை எல்லாம் பாழ்படுத்தி வாய்க்கால்களை அடைத்து குளங்கள் ஏரிகளை மண்ணால் நிரப்பி அடுக்குமாடி கட்டிடங்களை எழுப்பும் சட்ட செயல் நம் அண்ணல் வரும் அடையாளம். வீடு மனை என்றால் முற்றம் இருக்க வேண்டும். அடுக்கு மாடி கட்டிடங்களில் முற்றங்களும் இல்லை, சாணம் தெளித்து கோலமிட இடமும் இல்லை. அதனால் நல்ல தெய்வங்கள் வீட்டினுள் வந்து அருள் வழங்கி வாழ்வை வளப்படுத்த வழியும் இல்லை. இதுவே அவன் வரும் அடையாளம் என்கிறார் சித்தர். நோயாலும் பிணியாலும் வதங்கும் பாவிகள் எத்தனை ஆவுடதங்கள் என்ற மருந்துகளை உண்டாலும் நேர்மையும் நீதியும் தவறி திருந்தாத ஜென்மங்களாய் சுற்றித் திரிந்து தெய்வ குற்றங்கள் தினம் தினம் புரியும் இக்காலம் அத்திருமகன் வரும் அடையாளம். உயிரினங்களின் தாகம் போக்க விண்ணில் இருந்து கிடைக்கின்ற மேகக் கொடையான மழை நீரை பூமியில் உறிஞ்ச விடாமல் மழை நீர் சேகரித்து வறட்சி காலங்களில் கொடுப்பதாகச் சொல்லி பல அரசுகள் பலவிதமான செயற்கை டேங்குகளை அமைத்து அதை மக்களுக்கு பல ரசாயன பொருட்களை சேர்த்து சுவையூட்டி பாட்டில் பாட்டிலாக விற்று பணம் குவிக்கும் மனித செயல்பாடுகள் பேரருளாளன் கல்கிநாதன் வருவதற்கான இன்னும் ஒரு அடையாளம் என்கிறார் சித்தர். நட்டணிசி இரவு நேரங்களில் நாணம் மானம் கெட்டு கற்பை விற்று பணம் பெற்று கீழ்த்தர பெண்கள் அலைந்து திரிவது ஐயன் வரும் அடையாளம். தாங்கள் பெற்ற சின்னஞ்சிறு அரும்புகளை கூட தங்கள் காம இச்சைகளுக்கு அழைக்கும் ஆண்களுக்கு விருந்தாக்கும் அழகிகள் இவ்வுலகில் மலிந்து காணப்படும் இந்த காலம் அப்பூமகன் வரும் அடையாளம் என்கிறார் சித்தர். இந்த அநீதிகளை எல்லாம் இன்னும் இன்னும் மேம்படாமல் தடுத்து கடிவாளம் போடுவதற்கு சூர சம்காரம் செய்ய எம்பேலவன் வந்துவிடுவான். திடீர் திடீரென்று மரணங்கள் ஏற்பட்டு மண்ணின் மணக்கோலங்கள் தடைபடுமே. பிணக்காடு எழும்பையிலே பெரும் துயரம் நடக்கையிலே முன்னொரு காலத்தில் மணவாட்டிகள் என்ற நல்லோர் துதித்த போது மானிடத்தை இரட்சிக்க வந்த மணவாளனாக இயேசுபிரான் வந்ததைப் போல நம் கல்கிநாதன் வந்து நல்லவர்களை அணைத்துக் கொள்வான் என்கிறார் சித்தர். அவன் வந்த பிறகு இதுவரை இவ்வுலகம் கண்டு வந்த கடுங்காலம் ஐயனை கண்டு நடுநடுங்கி கண்ணீரோடு விடைபெறும். அவனது கனிவுக்கு ஒரு எல்லை சொல்ல முடியாத கருணை கடலான கல்கிநாதனை கண்டேன். அதற்கு இணையாக யாரும் இல்லை. கல்கிநாதன் விஷயத்தில் யாராக இருப்பினும் கடுங்கணையை கயவர்கள் செலுத்தினால் அது திரும்ப அவர்களுக்கே சென்று சேரும் என்பதை பலமுறை நான் எச்சரித்தேன். ஏதும் அறியா பாமர மக்களை வேதங்கள் என்று சொல்லி தங்கள் வாழ்க்கைக்காக வேதங்களில் கற்பனைகளை புகுத்தி அட்டகாசம் செய்த ஆரியர்களின் வேதங்கள் அனைத்தையும் கல்கிநாதன் சுட்டெரிப்பான். இதை பல காலம் நான் சொல்லி சொல்லி ஆர்ப்பரிப்பேன். யாருடைய சூழ்ச்சியாலும் வீழாத சூத்திரம் ஒன்றை என் பாட்டில் பதித்து வைத்தேன். ஆம், சாதி சமயமற்ற, ஏற்றத்தாழ்வற்ற, பாகுபாடற்ற ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற இலக்கணத்தை இறை அவதாரத்தின் மறுபதிப்பாக என் பாடலில் பாடி வைத்தேன். இதை படித்து பரிதவிக்கும் மனம் கொண்ட பதர்களே திருந்திவிடுங்கள், பாழும் நரகுலகுக்குச் செல்லாதீர்கள் என்று வரும் இறை கோபத்தின் தன்மையையும் அதனால் மனித குலத்தின் சீரழிவையும் தன் பாட்டில் சொல்லி மனித மனங்களை சீரமைக்கும் செயலை தன் பாட்டால் சொல்கிறார் அறம்பாடி சித்தர்.
இப்பாட்டில் சித்தர் சொல்லும் அனைத்து கொடூரங்களும் உலகம் முழுவதிலும் பரவலாக நடைபெறுவதை நாம் பல தகவல் தொழில்நுட்பங்களின் வழியாக அறிந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் எதிர்பார்க்கும் கல்கிநாதன் எழுச்சியாகிவிட்டார் என்பதை நம்பும் நிலை இருப்பது நிதர்சனமான உண்மை என்பது தெளிவாகிறது அல்லவா அன்பர்களே? வணக்கம்.